நாங்க ரெண்டு நாடா ஏத்துக்கிறோம், பிரச்சனையை முடிச்சுக்கோன்னு சொல்லும்பொழுது israel ஏற்றுக்கொள்ளும். நாங்க பிடிச்சது பிடிச்சதுதான், அது உடைஞ்சது உடைஞ்சதுதான், இனி நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஹெஸ்புல்லாவுக்கு முழுமையாக வந்து ஆயுதங்களை கொடுப்பது iran. தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு வந்து ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டு கொண்டே இருக்கிற ஒரு அமைப்புனா ஹமாஸுக்கு ஈக்குவலா ஹெஸ்புல்லா. ஈரானுக்கு சென்ற முக்கியமான முதல் பிரசிடென்ட் வந்து பராக் ஒபாமா தான். அதை கூட israel வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் பராக் ஹுசைன் ஒபாமா என்று இதே நெத்தன்யாகு தான் சொன்னார். இவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட உளவு படை மாதிரி, இவர் தான் டைரக்டா ஃபண்டிங் பண்ணுவாங்க. அந்த தலைவரையே போட்டு தள்ளினாங்க, படிச்சாங்களா?
ஃபுவாத் ஷுக்ர்.
அது ஒரு பெரிய போரை உண்டு பண்ணுச்சு. மொசாத் என்கிற அந்த உளவு நிறுவனம் தான் யார் அவர்கள் கொலை செய்ய வேண்டும் நினைத்தாலும் நாங்கள் செய்வோம் என்று வெளிப்படையா, எங்களுடைய ஹிட் லிஸ்ட்ல நீங்க இருக்கீங்களா, இன்னைக்கு இல்லைனாலும் 10 வருஷம் கழிச்சாவது கொலை பண்ணுவோம், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. ஒருத்தர் நீங்க என்னுடைய ஆளாக மாற்ற வேண்டும் என்றால் நான் உங்களை மிரட்டி பார்ப்பேன், இல்ல பணம் கொடுத்து பார்ப்பேன், இல்ல உங்க குடும்பத்தினரை வந்து நான் வந்து த்ரெட்டன் பண்ணுவேன். அப்படி ஏதோ ஒரு வகையில அவரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு இன்னைக்கு போட்டு தள்ளியிருக்காங்க. ஈரானுக்கு வந்து ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை. நம்ம நாட்டுல நம்முடைய விருந்தாளிய நம்மால வந்து போட்டு போயிருக்கான்னா நம்ம வந்து சொம்பான்னு கேட்போம்ல, அந்த மாதிரி அவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய அளவுல ஒரு கௌரவ பிரச்சனை. இஸ்மாயில் ஹனியாவுடைய சிந்திய ரத்தத்துக்கு நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம்.
இப்ப இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்குமான்ற மாதிரி கேள்விலாம் வருது, அதெல்லாம் உண்மைதானே?
அது வழிவகுக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்த பிரகடனம் என்று வந்து விட்டால் அது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை. ஈரானுக்கு வந்து ரஷ்யாவோட ஆதரவு இருக்கு, சைனாவோட ஆதரவு இருக்குன்றாங்க. ஏற்கனவே அவர்கள் israel மேல கொலவெறியோடு இருக்காங்க, அமெரிக்காவோட கப்பல் போயிடுச்சுன்றாங்க. அப்ப இந்த நெருக்கடி என்ன எதை நோக்கி போகும்? டெமோக்ராட்டிக் பார்ட்டி கொஞ்சம் நடுநிலையோடு இருக்குன்னு நினைப்பாங்க. இவங்க வந்து ரிபப்ளிக் பார்ட்டி, முழுக்க முழுக்க வலதுசாரி சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள்.
இல்ல ரவுடியில கொஞ்சம் சாஃப்ட் ரவுடின்ற மாதிரி.
அவ்வளவுதான். அவன் சாஃப்ட் ரவுடி, கொஞ்சம் ஹார்ட் ரவுடி. எந்த பிரசிடென்ட் வந்தாலுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. america மட்டும்தான் இஸ்ரேலோட பின்னோடி நோக்கி இருக்கிறாங்க.
இல்ல ஜோ பைடன் கூட பாத்தீங்கன்னா ஒரு iran தன்னுடைய கருத்துல இருந்து பின்வாங்குவாங்க நான் நம்புறேன்ற மாதிரி.
iran வாங்குற கருத்தை விட அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், காந்தி என்ன சொன்னார், நாங்கள் பாலஸ்தீன விடுதலை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோம், israel ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னார். அதைத்தான் வந்து காங்கிரஸ் வந்து நீண்ட காலமாக கொள்கையாக வைத்திருந்தார். நாம் எப்பொழுதுமே வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கிறோம். அதனால அவர்களால வந்து இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியல, ஆதரவு தான் கொடுக்க வேண்டிய சூழல்.
இல்ல இவ்வளவு தைரியமா அடிக்கிறாங்கன்னா இப்ப israel பின்னாடி யார் இருக்காங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
america தான் இப்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகு அரசுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இது மாற்றப்படும்,
சரி, நாளைக்கு மூன்றாம் உலக போர் வருதுன்னா இந்தியா எந்த ஸ்டாண்ட் எடுக்கும், யார் பக்கம் நிற்கும்?
நடுநிலைக்கு போயிடுவோம். எப்பொழுதுமே நம்ம ஒரு பாதுகாப்பாக ஒரு ஸ்டாண்ட் வைத்திருக்கிறோம், நடுநிலை போவது. இடையில கூட வந்து பிரச்சனை வரும்போது நாங்கள் யாரையும் ஆதரிக்கலைன்னு பிரதமர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் PUDHUMADAM HALEEM அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் vs இஸ்ரேல். முன்பாக வந்து நான் சொன்னது போல காசா, அதாவது பலஸ்தீன் vs இஸ்ரேல்ன்ற மாதிரி பிரச்சனை போயிட்டு இருந்தது. தொடர்ச்சியாக அக்டோபர் 7ல இருந்து பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு வந்து iran மேல எதுக்கு இந்த தாக்குதல் நடத்தணுன்ற கேள்வி வரும்ல?
ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை வந்து இப்ப நேற்று உள்ள பிரச்சனை அல்ல. அது என்னென்றால் 1948 தான் israel பாலஸ்தீனம் வந்து இரண்டு நாடுகளாக பிரிந்தது. அந்த இரண்டு நாடுகளை ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரித்தது, அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த இரண்டு நாட்டு விஷயத்தை அந்த பாலஸ்தீன மக்கள் எப்பொழுதுமே அப்பொழுது ஏற்றுக்கொள்ளவில்லை, அரபு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால், பாலஸ்தீனத்திற்கு அடைக்கலம் தேடி வந்தவர்கள் இஸ்ரேலியர்கள், அவர்கள் எப்படி நாடு கொடுக்கிறது அப்படின்னு ஒரு பிரச்சனை. இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபை அப்பொழுது இருந்த அமெரிக்க ஜனாதிபதி எல்லோருமே வந்து இல்லை, நாங்கள் சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்ள தான் வேணும்னு சொன்னாங்க. அந்த சுதந்திரம் அடையும் வரை இங்கிலாந்து வந்து அவருக்கு வந்து அனுசரணையாக இருந்தாங்க. சுதந்திரம் அடைந்து போனதுக்கு அப்புறம் america வந்து முழுமையாக இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவுடைய அனுசரணை இருக்கு. அப்ப இரண்டு நாடுகளாக பிரிந்த சூழ்நிலையில் அரபு நாடுகளும் அந்த மத்திய கிழக்கு ஆசியாவில் இருக்க நாடுகளும் அதை ஏற்றுக்கொள்ளாத சூழல் தான் 1967 7 நாட்கள் யுத்தம் நடந்தது. அதுல வந்து israel வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற பல்வேறு பகுதிகளை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இப்பொழுது பாலஸ்தீனம் மட்டும் ஒரு நாடே கிடையாது, அதை பல்வேறு துண்டுகளாகத்தான் இருக்கிறது. மேற்கு கரை ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருக்கும், காசா ஒரு பக்கம் இருக்கும், ரஃபா ஒரு மாதிரி இருக்கும், இப்படி பல்வேறு துண்டுகள்.
ரஃபா ஒரு மாதிரி.
இப்ப நீங்க காசால இருந்து தலைநகரம் இருக்கின்ற மேற்கு கரைக்கு போக முடியாது, எல்லாம் சூழ்ந்து இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தான் வந்து இரண்டு நாடுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அரபு நாடுகள் இந்த OIC என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. உலக இஸ்லாமிய அதாவது ஓவர்சீஸ் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்ங்கிற 57 நாடுகளை சார்ந்த அந்த அமைப்பை ஏற்படுத்த போறோம், நாங்கள் ரெண்டு நாடா ஏத்துக்கிறோம், பிரச்சனையை முடிச்சுக்குவோம்னு சொல்லும் பொழுது israel ஏற்றுக்கொள்ள, நாங்க பிடிச்சது பிடிச்சது தான், அது உடைஞ்சது உடைஞ்சது தான், இனி நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பாலஸ்தீனம் எங்களுடைய சார்ந்ததுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. இதுதான் பிரச்சனைக்கு ஆரம்பம் அப்படி வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதுல iran என்ன சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தால் 1969கள் நினைக்கிறேன். அதாவது இந்த 7 நாள் யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த முதல் முறையாக அரபு நாட்டை சார்ந்த எகிப்து, அது வந்து ஆப்பிரிக்க நாடு தான், ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற எகிப்தும் இஸ்ரேலும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இதுதான் பிரச்சனையோட ஆரம்பம். அப்பொழுது வந்து எகிப்துல பிரதமராக இருந்தவர் அப்துல் சதாத்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து இஸ்ரேலோட ஒப்பந்தம் போடுறார். உலக நாடுகள் எல்லாம் அதிர்ச்சியா பார்க்கணும், ஏன்னா இஸ்ரேலை ஒதுக்கி வச்சிருக்காங்க. அவங்க ஏன் அதுக்கு போறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கப்பல் போக்குவரத்து எகிப்தையும் இஸ்ரேலையும் ஒட்டி இருக்கிறது.
அதுல உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை ஏற்பட்டால் எகிப்துக்கு லாபம், இஸ்ரேலுக்கு லாபம். அதன் அடிப்படையில் வந்து அப்துல் சதாத் அந்த ஒப்பந்தத்துக்கு வர்றார். அதன் காரணமாக எகிப்துக்கும் ஈரானுக்கும் இருந்த உறவே சீர்கெட்டு போனது. அதோட எகிப்து எங்களுக்கு உறவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு பிரிஞ்சுட்டாங்க. OIC ஏற்படுத்தப்பட்ட போது எகிப்தையே சேர்த்துக்கல. இதுதான் ஆரம்ப புள்ளி. இது என்ன ஆகுதுன்னா, ஆரம்ப கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா லெபனான் பக்கத்துல இருக்கு, இஸ்ரேலுக்கு பக்கத்துல லெபனான் இருக்கு, இஸ்ரேலுக்கு பக்கத்துல சிரியா இருக்கு, இஸ்ரேலுக்கு பக்கத்துல ஜோர்டான் இருக்கு, இந்த பக்கம் எகிப்து இருக்கு. இதுதான் அந்த பகுதி. iran இருக்கிறது 1000 கிலோமீட்டருக்கு தள்ளி. ஆனால் லெபனானில் அதிகமாக வாழக்கூடியவர்கள் கிறிஸ்துவர்கள், நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக வாழக்கூடியவர்கள் முஸ்லீம்கள், அதிலும் குறிப்பாக ஷியா முஸ்லீம்கள். உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களில் இரண்டு பிரிவாக இருக்கிறார்கள், ஷியா முஸ்லீம்கள். அந்த ஷியா முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக ஈரானில் இருக்கிறார்கள். அதனால் என்னன்னா, iran வந்து இந்த ஷியா முஸ்லீம்களுடைய வாழ்வாதாரத்தில் முக்கிய கவனம் செலுத்திய விதம் பார்த்தோம். இந்த காலகட்டத்தில் இந்த ஷியா முஸ்லீம்களுக்கும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு பேர் தான் ஹெஸ்புல்லா. ஹமாஸ் வேற, ஹெஸ்புல்லா வேற. ஹமாஸ் என்பது பாலஸ்தீன விடுதலை குழு, அது வந்து சன்னி முஸ்லீம் பிரிவை சார்ந்தது. ஹெஸ்புல்லா என்பது ஷியா முஸ்லீம் பிரிவை சார்ந்தது. ஆரம்ப கட்டங்களில் ஹெஸ்புல்லாவும் ஹமாஸும் எதிரெதிராக இருந்தார்கள். ஏன்னா நீங்க வேற பிரிவு, நாங்க வேற பிரிவு. ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா, எதிரிக்கு எதிரி நண்பன்கிற அடிப்படையில இன்னைக்கு ஹெஸ்புல்லாவும் ஹமாஸும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, ஹெஸ்புல்லாவுக்கு முழுமையாக வந்து ஆயுதங்களை கொடுப்பது iran தான். தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு வந்து ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டு கொண்டே இருக்கிற ஒரு அமைப்புனா ஹமாஸுக்கு ஈக்குவலா ஹெஸ்புல்லா. இன்னைக்கு ஹமாஸும் ஹெஸ்புல்லாவும் ஒன்றாக இருக்கிறார்கள். இது ஒன்று. இதன் காரணமாகத்தான் iran வந்து முக்கியமாக முழு எதிரியாக இஸ்ரேலுக்கு மாறிவிட்டது. ஒன்று. இரண்டாவது, இதன் காரணமாக இஸ்ரேலுடைய அழுத்தம் காரணமாகத்தான் ஈரானுக்கும் america வுக்குமே பிரச்சனை. பொருளாதார தடையை விதித்தாங்க iran மேல. காரணம் இஸ்ரேலுடைய அழுத்தம் காரணமாக. இந்த சூழல் வந்து பராக் ஒபாமா காலத்துல கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டது. பராக் ஒபாமா வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது அந்த தடையை நீக்கினார். ஈரானுக்கே போய் பார்த்தார். ஈரானுக்கு சென்ற முக்கியமான முதல் பிரசிடென்ட் வந்து பராக் ஒபாமா தான். அதை கூட israel வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் பராக் ஹுசைன் ஒபாமா என்று இதே நெத்தன்யாகு தான் சொன்னார். அப்ப நெத்தன்யாகு பிரைம் மினிஸ்டர். அப்ப அந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிலைமை மாறியது. ட்ரம்ப் வந்து ஒரு வலதுசாரி தலைவர், அவரும் நெத்தன்யாகும் நண்பர்கள். ஈரானுடைய தடையை மீண்டும் போட்டாங்க. இது ஒரு பிரச்சனை. இப்ப இந்த ஹெஸ்புல்லா ஹமாஸ் இரண்டும் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு தெரியும். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி ஹெஸ்புல்லா ஹமாஸோட தாக்குதல் வந்து israel நடந்துச்சு. அதுல இருந்து இன்னைக்கு ஒரு 300 நாட்களாக பல்வேறு தாக்குதல்கள், கிட்டத்தட்ட 60,000 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இவர்களுக்கு ஹெஸ்புல்லாவும் பிரச்சனை பண்ணதுனால ஹெஸ்புல்லாவுடைய தலைவரை கொல்ல வேண்டும் என்று israel திட்டமிட்டு சிரியாவில் இருந்த தூதரகத்தில் இருந்த ஹெஸ்புல்லாவுடைய தலைவர் அவர் யாருன்னா, முக்கியமாக வந்து ஈரானுக்கு வந்து இந்த புரட்சிகர படைன்னு ஒன்று இருக்காங்க.
இவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட உளவு படை மாதிரி, இவர் தான் டைரக்டா ஃபண்டிங் பண்ணுவாங்க. அந்த தலைவரையே போட்டு தள்ளினாங்க,
ஃபுவாத் ஷுக்ர்
அடிச்சாங்களா? அது ஒரு பெரிய போரை உண்டு பண்ணுச்சு, ஒரு பெரிய ஒரு மோசமான சூழல். அதை விட முக்கியமாக வந்து இந்த இஸ்மாயில் ஹனியாவோட கொலை தான் இன்னைக்கு வந்து யுத்த பிரகடனம் என்கிற இடத்துக்கு வந்திருக்கு. இந்த இஸ்மாயில் ஹனியா என்பவர் யாரு? ஹமாஸுடைய தலைவர், பாலஸ்தீனத்துடைய முன்னாள் பிரதமர். சொல்லப்போனா ஹமாஸை தோற்றுவித்த முகமது யாசினுடைய நேரடி உதவியாளராக இருந்தவர். கிட்டத்தட்ட 1986 அவர் ஹமாஸ்ல பயணிக்கிறார், 90களிலிருந்து. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடிய வரலாறு அவருக்கு உண்டு. அவரை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணாங்க. நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலை பொறுத்தவரை அவர்களுக்கு முக்கியமாக இருப்பது வந்து அவர்களுடைய உளவு படை, மொசாத். மொசாத் என்கிற அந்த உளவு நிறுவனம் தான் உலக அளவில் ஒரு சக்தி வாய்ந்த நிறுவனமாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து யார் அவர்கள் கொலை செய்ய வேண்டும் நினைத்தாலும் நாங்கள் செய்வோம் என்று வெளிப்படையாக, எங்களுடைய ஹிட்லிஸ்டில் நீங்க இருக்கீங்களா, இன்னைக்கு இல்லைனாலும் 10 வருஷம் கழிச்சாவது கொலை பண்ணுவோம், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அவர்கள் ஏற்கனவே இஸ்மாயில் ஹனியாவை பல்வேறு தடவை ஒரு டார்கெட்டா வச்சு மூணாவது முறை ஏற்கனவே இதே மாதிரிதான் அங்க காலித் மிஷல்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் ஹமாஸுடைய தலைவர். அவரை ஜோர்டன்ல வச்சு ட்ரை பண்ணாங்க, மிஸ் ஆயிடுச்சு. அவரும் ஹிட்லிஸ்ட்ல தான் இருக்கார். ஏற்கனவே வந்து பல்வேறு தலைவர்களை, ஹமாஸுடைய தலைவர்களை மொசாத் போட்டு தள்ளியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வரலாறு. இப்போ இவர் இஸ்மாயில் ஹனியாவை எப்படி போட்டு தள்ளினாங்க தெரியும். அக்டோபர் 7 பிரச்சனை நடக்கும்போது இஸ்மாயில் ஹனியா எங்க இருக்கார்? துருக்கியில இருக்கார். அதுக்கப்புறம் கத்தார்ல தான் அவருடைய அலுவலகம். கத்தார்ல வச்சு போட முடியாது. என்ன காரணம்னா கத்தாருக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கு, அதனால கத்தார்ல கை வைக்க முடியாது. இவர் எப்பொழுது ஈரானுக்கு வருவார் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அதுவும் கரெக்டா ஈரான்ல வந்து எங்க நடந்திருக்குன்னா, இந்த புரட்சிகரப்படை, ஈரான் புரட்சிகரப்படக்கூடிய அவர்களுடைய கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு, அதான் முக்கியம். இப்ப ஈரான் புரட்சிகர படைங்கிறது இந்தியாவோட ரா அமைப்பு மாதிரி மிக பலம் பொருந்திய அமைப்பு. அந்த அவர்களுடைய இடத்திலேயே அவரை வந்து தங்குவாருன்னு சொல்லி காத்திருந்து, ஒரு வருடமாக காத்திருந்து அந்த அறையில் தான் தங்குவாரான்னு பார்த்து அங்கிருக்கின்ற புரட்சிகர படையை சார்ந்த ஒருத்தரையே கைக்கூலியாக மாற்றி, அவர் ஒரு இராணுவ அதிகாரி, அவரை வந்து மிரட்டியோ உருட்டியோ பணம் வைத்தோ ஏதோ ஒன்று வகையில, ஏனென்றால் ஒருத்தரை நீங்க என்னுடைய ஆளாக மாற்ற வேண்டும் என்றால் நான் உங்களை மிரட்டி பார்ப்பேன், இல்லை பணம் கொடுத்து பார்ப்பேன், இல்லை உங்க குடும்பத்தினரை வந்து நான் வந்து த்ரெட்டன் பண்ணுவேன், இப்படி ஏதோ ஒரு வகையில அவரை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு இன்னைக்கு போட்டு தள்ளியிருக்காங்க. பாம்பை பிதைத்து அவர் ரூம்ல மட்டுமே வைத்து இரவு வெடிக்க வைத்திருக்கின்ற ஒரு நிகழ்வு. இப்ப இது வந்து என்ன ஆச்சுன்னா ஈரானுக்கு வந்து ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையா. ஏன்னா நம்ம நாட்டுல நம்முடைய விருந்தாளிய நம்மால வந்து போட்டு போயிருக்கான்னா அப்ப நம்ம என்ன சொட்டையா, நம்ம வந்து சொம்பான்னு கேட்போம்ல, அந்த மாதிரி அவர்களுக்கு இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு கௌரவ பிரச்சனை.
நம்ம இடத்துல இருந்து நம்மளே போட்டாங்களே,
அதனால அவர் என்ன இப்ப இது உமைதுல்லா கொமானி இருக்கார்ல, கொமேனி, அவர் வந்து யுத்த பிரகடனமே செஞ்சுட்டார். உங்களுக்கு வந்து இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய சிந்திய ரத்தத்துக்கு நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம்.
இப்ப இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்குமான்ற மாதிரி கேள்விலாம் வருது, அதெல்லாம் உண்மைதான்?
அது வழிவகுக்க வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப கடந்த கால முதல் உலக போர், ரெண்டாம் உலக போருடைய வரலாற்றை படிச்சு பார்த்தோம்னா இப்ப அந்த நெருக்கடி இருக்குல்ல. ஈரானுக்கு வந்து ரஷ்யாவோட ஆதரவு இருக்கு, சைனாவோட ஆதரவு இருக்குன்றாங்க. ஏற்கனவே அவர்கள் israel மேல கொலவெறியோடு இருக்கான், america வோட கப்பல் போயிடுச்சுன்றாங்க. அப்ப இந்த நெருக்கடி என்ன, எதை நோக்கி போகும்? நீங்கள் வந்து போட்டீங்கன்னா அதுக்குள்ள பிரச்சனை வரும். அப்படி இவர்களுக்கு சார்ந்த நாடுகள் யுத்தத்துக்கு வருவாங்க. இது நிச்சயமா அப்படி போகக்கூடாதுன்னு விரும்புறாங்க. ஏன்னால் உலக யுத்தம் வந்தால் எவ்வளவு பெரிய அழிவை உலகம் சந்திக்கும் என்று எல்லாருக்கும் தெரியும்.
மிகப்பெரிய பொருளாதார சந்திப்பு, மனித உயிரிழப்பு.
உலகம் மனித உயிர்கள் உள்ள இழப்பு மட்டும் இல்லை, மிகப்பெரிய அளவுல உலகமே பாதிக்கும். அதனால அதை போக விடாம தான் பாக்குறாங்க. இருந்தாலும் இஸ்ரேலை எப்படி கட்டுப்படுத்துறது? israel மேல பொருளாதார தடை விதிக்க முடியல america வால. அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து முயற்சி பண்றாங்க. ஏன்னா america வுடைய அங்க இருக்கின்ற அந்த பொலிட்டிக்கல் லாபி என்னன்னா, அவர்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்ரேலை சார்ந்தவர்களும் இருக்காங்க, யூதர்கள் இருக்காங்க, 5 விழுக்காடு யூத மக்கள் america ல இருக்காங்க. அப்ப அதனால அவர்களால வந்து இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியல, ஆதரவு தான் கொடுக்க வேண்டிய சூழல்.
இல்ல இவ்வளவு தைரியமா அடிக்கிறாங்கன்னா இப்ப israel பின்னாடி யார் இருக்காங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
america தான். israel பின்னாடி இருப்பது america தான். israel பின்னாடி பட்டவர்த்தனமாக america இருக்கிறது. நீங்கள் இஸ்ரேலை தொட்டால் america வை தொடுவதற்கு சமம் என்று ஏற்கனவே பல தடவை பல்வேறு ட்ரம்பே சொன்னார. போய் 2018 ட்ரம்ப் போய் பலஸ்தீனம் இதுல போனார், israel போனார். போய் என்ன தெரியுமா சொன்னாரு? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பொதுவான நகரமாக ஜெருசலம் இருக்கிறது. அது வந்து 1948 அப்போ வந்து ஐக்கிய நாடுகள் சபை உருவான காலகட்டத்தில் ஜெருசலத்தை பொதுவான நகரமாக மாற்றி வைத்தார்கள். காரணம் என்னன்னா, அது 3 மதத்துக்கும் சொந்தமான ஒரு இடம். யூதர்களுக்கும் அது புனித பூமி, கிறிஸ்துவர்களுக்கும் பக்கத்துல தான் பெத்லஹேம் இருக்கு, இஸ்லாமியர்களுக்கும் அது புனித பூமி, அல்-அக்ஸா மசூதி இருக்கு. அப்ப அந்த 3 பேருக்கும் புனித இடம். அதனால வந்து இந்த நகரம் 3 மதத்துக்கும் பொதுவானது. குறிப்பாக சொல்ல போனால் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பொதுவான நகரம் என்று ஏற்கனவே டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒரு செய்தியை ட்ரம்ப் போய் என்ன சொன்னாரு? அப்பெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க, ஜெருசலம் இஸ்ரேலுக்கு சொந்தமானது, நான் சொல்றேன், இனிமே எங்களுடைய அமெரிக்க தூதரகம் அல்டெவில் இருந்து ஜெருசலத்துக்கு மாத்திருவோம், இதை சொல்லிட்டு வந்தார். அப்ப அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், israel என்பது வேற அல்ல, america என்பது வேற அல்ல என்பதுதான் ட்ரம்புடைய விருப்பம். சொல்ல போனா ட்ரம்புடைய மருமகன் தான் அங்க மேற்கு கரையில் முழுமையாக குடியிருப்புகளை கட்டுறாரு குஷ்னர். முழுக்க அந்த மேற்கு கரையை முழுமையாக குடியிருப்புகளை கட்டி இஸ்ரேல்கிட்ட ஒப்படைக்கணும்னு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மீண்டும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் ஒரு வேளை வெற்றி பெற்று நவம்பர்ல தேர்தல் நடக்குதுல்ல, இது இன்னும் பலமாக போய்விடும். அதனால
இல்ல கிட்டத்தட்ட ரெண்டு அதிபர்களுமே இதே சிந்தனை இருக்கக்கூடியவங்களா தான் பார்க்க முடியுது.
இல்ல, இருந்தாலும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி கொஞ்சம் நடுநிலையோடு இருக்குன்னு நினைப்பாங்க. இவங்க வந்து ரிபப்ளிக் பார்ட்டி, ரிபப்ளிக் பார்ட்டி முழுக்க முழுக்க வலதுசாரி சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள்.
இல்ல ரவுடியில கொஞ்சம் சாஃப்ட் ரவுடின்ற மாதிரி.
அவ்வளவுதான். அவன் சாஃப்ட் ரவுடி, கொஞ்சம் ஹார்டு ரவுடி.
எந்த பிரசிடென்ட் வந்தாலுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க, அதுல மாற்றம் இல்லை. பராக் ஒபாமாவே வந்து ஒன்றும் பண்ண முடியல, கொஞ்சம் முயற்சி பண்ணார், அவ்வளவுதான். இப்ப இந்த சூழல் இருக்கிறது. அதனால் இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்த பிரகடனம் என்று வந்து விட்டால் அது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய எல்லா அறிகுறிகளும் தெரிகிறது. அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
அதாவது மூன்றாம் உலக போருக்கான ஆயத்தமாகறாங்க.
அறிகுறி தெரியுது, ஆயத்தமாகறாங்க, அதை தடுக்கிறதான வேலையும் நடக்குது. ஐரோப்பிய யூனியன் ரொம்ப தெளிவா நடந்துடக்கூடாது, ஏற்கனவே நாங்க முதல் உலகப்போர் ரெண்டாவது உலகப் போர்ல பட்ட பாடு பத்தாதா, ஜெர்மனியை வச்சுக்கிட்டு ஜெர்மனால் நாங்கள் பட்டப்பாடு போதும், ஐரோப்பிய யூனியனே ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ மீண்டும் இப்படி ஒரு யுத்தம் வந்தால் அது உலகத்தையே பாதிக்கும் போது அது நம்ம எல்லோருக்கும் பாதிப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நார்வே பெரிய முயற்சி பண்றாங்க, நார்வே முயற்சி பண்றாங்க, ஐரோப்பிய யூனியன் முயற்சி பண்றாங்க, இங்கிலாந்து பிரிட்டனே அந்த யுத்தத்தை விரும்பலைன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்பொழுது வந்திருக்கின்ற பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மனிதநேய ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்தவர். அவருமே இன்னைக்கு கூட இங்கிலாந்துல நடக்கின்ற ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு இது போட்டிருக்காரு, அப்படிலாம் யாரையும் அடிச்சிட முடியாது, அது வந்து தவறு, கிரைம் is always crime, அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை வந்து முன்னாடி இருப்பவர்கள் சொல்ல மாட்டாங்க. சுனக் சொன்னதில்லை, போரிசன் சொன்னதில்லை, இவர் சொல்லியிருக்காரு கிரைம் is always crime அப்படிங்கிற வார்த்தையை பிரிட்டன் முதல் முறையாக அவருடைய பிரதமர் பதவி பயன்படுத்தி இருக்கிறார் என்ற போது இப்போ அவர்களுமே இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. america மட்டும்தான் அந்த இஸ்ரேலோட பின்னோக்கி இருக்கிறது.
இல்லை, ஜோ பைடன் கூட காலைல இன்றைய செய்தித்தாள் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பக்கத்தில் குறிப்பிட்டிருப்பாரு, அதாவது iran தன்னுடைய கருத்துலேருந்து பின்வாங்குவாங்க நான் நம்புறேன்ற மாதிரி.
இல்ல, iran எப்படிங்க பின்வாங்குற கருத்தை விட அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து மொசாத்து தான் வந்து அவரை கொலை செய்தார் என்று இன்னைக்கு டிக்ளேர் ஆயிடுச்சு. iran வந்து டிக்ளேர் பண்ணிடுச்சு. மொசாத் எங்கள் iran இருக்கின்ற அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா மொசாத் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனையில் எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம். இரண்டாவது, எங்களுடைய ஹிட்லிஸ்டில் இருந்தால் எங்களுடைய எதிரிகள் என்று நீங்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் உங்களை என்றாவது ஒரு நாள் கொள்வோம். இதுதான் அவருடைய ஸ்லோகன். மொசாத்துடைய ஸ்லோகனை, என்றாவது ஒரு நாள் எங்கள் எதிரி கொல்லப்படுவான், அது எப்படினாலும் கொள்வோம். அப்படித்தான் அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. பேசுனா பெரிய பேச்சு பேசணும், பல வரலாறு இருக்கிறது 48களில் இருந்து. அப்ப அவர்களுடைய ஹிட்லிஸ்ட்ல இஸ்மாயில் ஹனியா இருந்தார், கொல்லப்பட்டார். அவருடைய ஹிட்லிஸ்ட்ல மற்றவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அவருடைய ஹிட் லிஸ்டில் இப்பொழுது ஈரானில் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற மசூதும் இருக்கிறார். அதுக்கு மேல என்ன சொல்லணும்? அப்ப இப்பொழுது பிரதம ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற மசூதுடைய பெயரும் மொசாத்துடைய ஹிட்லிஸ்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கொமேனியுடைய பெயரும் இருக்கிறது ஏற்கனவே. அவர் ஹிட்லிஸ்டில் இருக்கிறார். இப்படி என்றாவது ஒரு நாள் கொல்லப்படும் போதுதான் நம்ம அதை வந்து பத்தி பேசுறோம்.
இப்ப ஐநா என்ன செஞ்சிட்டுன்னு கேள்வி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஐநா வந்து இதை கண்டிச்சிருக்கிறாங்க, படுகொலை இனப்படுகொலை நடக்குதுன்ற மாதிரியான கண்டிப்புலாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து இந்த பேச்செல்லாம் மீறி தான் israel வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நாளைக்கு வந்து வேற ஒரு நாடு இந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒன்னுன்னு சொல்றேங்க, ஐநா ஒண்ணுமே பண்றது இல்லை.
இஸ்ரேலுக்கு எதிராக 50 முறைக்கு மேற்பட்ட முறையில் தீர்மானத்தை கொண்டு வந்த போது america தன்னுடைய வீட்டோ பவரை வைத்து அதை வந்து தோற்கடித்திருக்கா இல்லையா? 50க்கு மேற்பட்ட முறை. அதாவது israel மேல பொருளாதார தடை விதிக்கணும், இஸ்ரேலை வந்து கட்டுப்படுத்தணும், இஸ்ரேலை கட்டுப்படுத்தாவிட்டால் இது உலக வாருக்கு போயிடும், வேர்ல்டு வாருக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு 50க்கு மேற்பட்ட முறை ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானத்தை கொண்டு வந்த போது தோற்கடித்தவர்கள் யார்? இதே america தான். அப்ப அந்த தைரியம் தான் அவரை அவங்கள பண்ண வைக்குது. நெத்தன்யாகும் அதாவது இஸ்ரேலில் அதிக முறை பிரதமராக இருந்தவர் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு. அவர் முழுக்க முழுக்க பாலஸ்தீனத்தை அழித்தே தீருவேன் என்று இருக்கக்கூடிய ஒரு நபர். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன அழிப்பு, இடங்களை பிடிக்கணும். எப்படி இலங்கையில வந்து தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், அதை விட சற்று இன்னைக்கு மேலங்கி கூடுதலாக போய் கொண்டிருக்கிறது நிலைமை. நம்ம இதையும் பார்த்தோம். ஒரு இன அழிப்புங்க, இது வந்து ஒரு யூத பயங்கரவாதம் அப்படிதான் சொல்ல முடியும். எப்படி சிங்கள பயங்கரவாதம் என்ற வார்த்தையை பயன்படுத்துறோமோ, சில பேர் கூட சொல்லுவாங்க, அது எப்படிங்க யூதர்கள்னு சொல்றீங்க, அவரை ஜியோனிஸ்டுகள்னு சொல்லுங்க. ஏன்னா யூதர்கள் வந்து இப்ப எல்லோரும் அதை ஏத்துக்கல, உண்மை. ஆனால் அது சியோனிச பயங்கரவாதம் என்று கூட சொல்லிக்கலாம். அதுல வந்து ஒரு 5-10 விழுக்காடு மக்கள் தான் ஏற்றுக்கல. அவர்கள் வந்து இந்த பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க.
பாலஸ்தீனுடைய போராடக்கூடிய. ஆமா.
ஆனால் 90 விழுக்காடு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அப்ப இந்த சியோனிச பயங்கரவாதம் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகுடைய இந்த கோர முகம் இன்னைக்கு வெளிப்பட்டு அங்க மக்கள் அப்படி குவியல் குவியலாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் iran வந்து வார் டிக்ளேர் பண்ணிருக்கும் போது நீங்க ஈரானை போய் அட்வைஸ் பண்றீங்க. யாருக்கு அட்வைஸ் பண்ணணும்? இஸ்ரேலுக்கு அட்வைஸ் பண்ணணும். ஆனால் மாறாக பாதிக்கப்பட்டவனை போய் நீங்க அட்வைஸ் பண்றீங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பின்னாடி நிக்கணும்ல, மாறாக அடிக்கிற பக்கம் போய் நிக்கிறீங்க. அதுதான் இன்னைக்கு வந்து ஐரோப்பிய யூனியன் இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையிலும் வழக்கம் போல கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அங்க ஒன்றும் பதில் கிடைக்காது என்பதுதான் உண்மை.
இறுதியாக இந்தியாவுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் எல்லாம் சப்ளை பண்ணதான செய்திகள் நம்மளால பார்க்க முடிந்தது. ஆனா இந்தியாவை சேர்ந்த இந்திய காங்கிரஸ் வந்து இதற்கு எதிராக தான் இருக்கிறாங்க, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. இந்தியாவுடைய பங்களிப்பு என்ன ஒட்டுமொத்தமாக?
ஒன்று தெரிஞ்சு கொள்ளுங்கள், 1948 israel பாலஸ்தீனம் பிரியும் பொழுது நாம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்பொழுது நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம்.
ஆமா,
காந்தி மரணிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் இந்த பிரச்சனை நடக்குது, பேச்சுவார்த்தை. காந்தி கொடுத்த அறிக்கை இன்னும் இருக்கிறது. காந்தி என்ன சொன்னார்? நாங்கள் பாலஸ்தீன விடுதலை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோம், israel ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னார். அதைத்தான் வந்து காங்கிரஸ் வந்து நீண்ட காலமாக கொள்கையாக வைத்திருந்தார்கள். நாம் எப்பொழுதுமே வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்திருக்கிறோம், அல்லது அணிசேரா நாடுகளில் பங்கெடுத்திருக்கிறோம். சொல்லப்போனா யாசர் அரஃபாத்தே இங்கு இந்தியாவுக்கு வந்து பேசியிருக்கிறார், சென்னையில் வந்து அவர் கூட்டம் போட்டிருக்கிறார், கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார். இதெல்லாம் வரலாறு. அப்ப இது நிலைமை வந்து 2023 மாறிவிட்டது. குறிப்பா 2014 பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம் வந்து அவர்கள் என்ன செஞ்சார்கள்னா, israel அரசோட சொன்னாங்க.
இஸ்ரேலுக்கு ஆதரவு.
அதிலும் குறிப்பா 2023 இந்தியா இஸ்ரேலுக்கான ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதான் முக்கியமானது. அந்த ஒப்பந்தம் மூலமாக இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொள்ளலாம் என்கிற முக்கிய ஒப்பந்தம். அது நிறைய அந்த ரூல்ஸை வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் தான் சில மாதங்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து ஆயுதம் தாங்கிய கப்பல் போன வரலாறுலாம் இருக்கு. அதுக்கு வந்து ஐரோப்பிய யூனியன் அந்த கப்பலே உள்ள விடல. அதுக்கப்புறம் அங்கெங்கெல்லாம் சுத்தி கடைசியில் போனாங்க. இன்னும் சொல்ல போனா இஸ்ரேலுடைய தூதர் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கின்ற, அதுவும் குறிப்பாக சென்னையில் இருக்கின்ற தென்னிந்திய வர்த்தக சேம்பர் ஆஃப் காமர்ஸோட பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருந்தது. அது வந்து பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு சொன்ன உடனே அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்படி இஸ்ரேலுக்கு ஆதரவான மனநிலையை 2023 நாம் எடுத்திருக்கிறோம். இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதிக்கப்பட்டவர்களுடைய பார்வையை பார்க்காமல் ஒரு இனவாத, எப்படி நம்ம இலங்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிங்கள பேரினவாதத்துக்கு மோடி அரசாங்கம் வந்து ஆதரவு கொடுத்துச்சு, அதே போன்றுதான் இப்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகு அரசுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இது மாற்றப்படும்.
சரி, நாளைக்கு மூன்றாம் உலக போர் வருதுன்னா இந்தியா எந்த ஸ்டாண்ட் எடுக்கும்? யார் பக்கம் இருப்பாங்க?
நடுநிலைக்கு போயிடுவாங்க. எப்பொழுதுமே நம்ம ஒரு பாதுகாப்பாக ஒரு ஸ்டாண்ட் வைத்திருக்கிறோம், நடுநிலை போவது. இடையில கூட வந்து பிரச்சனை வரும்போது நாங்கள் யாரையும் ஆதரிக்கலைன்னு பிரதமர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதனால நடுநிலைக்கு தான் போவாங்க. அதுதான் நான் பார்க்கின்ற பார்வையா இருக்கிறது.
சேஃப் ஜோன் கேம் தான் விளையாடுவாங்க. ரொம்ப பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி கிடைக்கணுன்ற ஒரு கோரிக்கையை நம்ம இந்த வீடியோ வாயிலாக நம்ம வச்சுக்கலாம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். நன்றி.
நன்றி நன்றி.